வணக்கம், என் பேர் ஜெயக்குமார். நான் naam thamizhar katchi நாடாளுமன்ற வேட்பாளர், நீலகிரி மாவட்டம். இங்கு மது அருந்துவர்கள் இந்த சமுதாயம் எப்படி பார்க்குது அப்படின்னா, கெட்டவங்க அப்படின்னு பார்க்குது, அப்படிதானே? ஆனா இவர்களை குடிக்கிறவங்களை கெட்டவங்களா பார்க்கிற இந்த சமுதாயம் குடிகாரர்களாக்கிய இந்த அரசை என்னவா பார்க்குது? மனித புனிதர்களா? இந்த கேள்வியை வச்சுட்டு நான் தொடங்குறேன். இன்றைக்கு நீலமலை மாவட்டத்தில் நீதித்துறையிலிருந்து முழுமையா நீலகிரி மாவட்டம் முழுமைக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் வந்து அங்க இந்த மாதிரி பாட்டில்கள், நெகிழி பைகள், தண்ணீர் பாட்டில்கள் எல்லாம் போட்டீங்க அப்படின்னா, வெளியே வீசப்பட்டது அப்படின்னா நீங்க இங்க டாஸ்மாக் அப்படின்னு ஒண்ணு இருக்கவே கூடாது, அது முழுமையா முழுமையா அகற்றணும் அப்படின்னு சொல்லிதான் அவங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் வந்து எல்லாம் பார்த்து செஞ்சுட்டு போனாங்க. அதுக்கு பின்னாடிதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அரசு ஒரு திட்டத்தை கையில் எடுக்குது. அவங்க சொன்ன நோக்கம் என்ன, இவங்க செய்யக்கூடிய இந்த அரசு செஞ்ச நோக்கம் என்னன்றது இப்ப நான் சொல்ல சொல்றது வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இவர்கள் எதை எடுத்தாலும் இவர்களுக்கு என்ன வருமானம் வரும் என்பதை மட்டுமே இவங்க வந்து முதன்மையா பாக்குறாங்க. அப்படிதான் இவங்க இப்ப வந்து பாட்டில்லாம் வீசக்கூடாதுன்னு சொன்னதுக்கு இவர்கள் அந்த ஒருத்தர் சாராயம் வாங்குறாரு, அந்த சாராய பாட்டில் வாங்குறாரு அப்படின்னா பத்து ரூபா அதிகமா வாங்கிக்கிறாங்க அவங்ககிட்ட. வாங்கிட்டு அந்த நீ மறுபடியும் குடிக்கிறதுக்கு போகும்போது அந்த பாட்டில கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அந்த பத்து ரூபாய் கழிச்சுட்டு மறுபடியும் இப்படிதான் வந்து அங்க நடைமுறை இருக்கு. இது சரியா அப்படின்னா சரியில்லை, ஏதோ குறைஞ்சபட்சம் ஏதோ பரவாயில்ல அப்படின்ற மாதிரிதான் நம்ம சாராயமே இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்றோம். அதுவும் இந்த பா பாட்டில்கள் அங்க இப்படி இந்த நடைமுறைப்படுத்தப்பட்ட பின்பும் ஆஹ் முழுமையா ஒடுக்கப்பட்டிருக்கா, முழுமையா அந்த இடத்துல வந்து கண்ணாடி பாட்டில்கள் ஒழிக்கப்பட்டிருக்கானா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்க வந்து பெரிய ஒரு நிர்வாக சீர்கேடு என்ன அப்படின்னா, அங்க ஒரு லிட்டர் பாட்டில் வாட்டர் பாட்டில் வந்து அங்க இல்ல, அங்க தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனா அஞ்சு லிட்டர் பாட்டில் விற்கலாம். ஆனா அஞ்சு லிட்டர் பாட்டில் விற்கும் போது அங்க விலைவாசியே கண்ணா பின்னாடி விற்கிறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு பாட்டில் வந்து இருபது ரூபா, அஞ்சு அஞ்சு லிட்டர் பாட்டில் வந்து ஐம்பது ரூபா, ஒரு கடையில நூறு ரூபா. அது மட்டும் இல்லாம அரசு வந்து விற்கிது ஒரு பாட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாயில இருந்து ஒரு லிட்டர் தண்ணி ஐம்பது ரூபாயில இருந்து நூறு ரூபாய் வரைக்கும் அது கண்ணாடி பாட்டில விற்கிறான். அப்போ இப்படிதான் இருக்கு. இவர்கள் வந்து எதை எடுத்தாலும் வியாபார நோக்காதான் பாக்குறாங்க ஒழிய மக்களை அவர்கள் வாக்குக்கானவர்களா பாக்கு பாக்குறாங்க. வியாபார நோக்கத்தையே பார்த்துட்டு இருக்கனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. அங்க வனவிலங்குகள்லாம் ஆஹ் பெரிய ஒரு பாதிப்பு உள்ளாகுது. இதே போல வந்து பாத்தீங்கன்னா அங்க உணவு பற்றாக்குறை, வனவிலங்குகளுக்கு உணவு பற்றாக்குறை இருக்கு, அந்த உணவு தேவை இருக்கு. அப்போ அதை பூர்த்தி செய்யறதுக்கு இந்த அரசு ஏதாச்சும் ஒரு விஷயங்களை முன்னெடுக்குதா அப்படின்னா அங்க இல்லைன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு பாமர மக்களை மட்டும் கையேந்த வைக்கல இந்த அரசு, அனைத்து உயிரினங்களையும் வன விலங்குகளையும் கையேந்த வச்சிருக்கு. இதுதான் திராவிட மாடல் அரசுடைய சாதனை. இது மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால இந்த பேட்டியை கொடுக்கிறோம். மக்கள் புரிஞ்சுக்கிட்டு சரியான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும் தான் கேட்டுக்கிறோம். நன்றி.
நான் மருத்துவர் மு. கார்மேகன், ஈரோடு பாராளுமன்ற வேட்பாளராக naam tamilar katchi சார்பாக போட்டியிடுகிறேன். போட்டியிடுவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். மதுக்கடைகளை பொறுத்தவரையிலும் நூற்றுக்கு நூறு மதுவில்லா தமிழகம்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு. அந்த வகையில் மதுக்கடைகள் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த திராவிட அரசு மது ஆலைகளை தாங்களே நடத்தி கொண்டு மது விநியோகத்தை நிறுத்தாமல், மக்களை சிந்திக்க விடாமல், சுயமாக சிந்திக்க விடாமல் ஒரு மயக்க நிலையிலேயே வைத்திருக்கிறார்கள். அதன் மூலமாக இவர்கள் பலவிதமான அனுகூலங்களை பெறுவதுதான் இவர்களுடைய நோக்கம். ஆட்சியில் தொடர்வது, இலவசங்களை கொடுத்து மக்களை உழைப்பிலிருந்து அப்புறப்படுத்துவது, இது போன்ற செயல்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு குற்றம் செய்பவனை விட குற்றம் செய்ய தூண்டுபவனே முதல் குற்றவாளி. அந்த வகையில் இந்த அரசுதான் முதல் குற்றவாளி. காலி மது பாட்டில்களை தெருவிலும் வயல்வெளிகளிலும் வீசுவதால் பொதுமக்கள் எண்ணற்ற அவதிக்கு உள்ளாகிறார்கள். கால்நடைகள் கால்கள் கிழிக்கப்பட்டு சிரமப்படுகின்றன. உழவர்கள் வயல்வெளிகளில் வேலை செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. அதை தவிர்க்க இந்த காலி மது பாட்டில்களை மதுக்கடைகளில் திரும்ப பெற்றுக்கொண்டு அதற்குண்டான இழப்பீட்டுத் தொகையை திரும்ப வர தருபவர்களுக்கு தர வேண்டும். கூடவே இந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் போத்தல்களையும் இணைத்து கொடுத்தால் அதற்குண்டான இழப்பீட்டுத் தொகையாக அந்த கொடுப்பவர்களுக்கு கொடுத்து சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க ஆவண செய்ய வேண்டும். இது எங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு.
குண்டுகள் போட்டு கொல்வது மட்டும் படுகொலை இல்லை, குடிக்க வைத்துக் கொள்வதும் படுகொலைதான். டாஸ்மாக் சாராய கடைகள் முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியும் பொதுமக்களும் தொடர்ச்சியாக போராடினோம். ஆனால் அது தமிழக அரசின் கொள்கை முடிவு என்று ஒற்றை வரியில சொல்லிட்டாங்க. டாஸ்மாக் கடைகள் தமிழகம் முழுவதும் ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் அதுக்கு நாம் தமிழர் அரசு அமையணும். ஆனால் அதற்கு முன்பாக பெரும் சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கு. குடிச்சுப்பட்டு அந்த பாட்டில்களை தூக்கி வீசுறாங்க. விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதோடு இல்லாமல் விவசாயிகள், அந்த விவசாய நிலத்தில் பணி செய்கின்ற பணியாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் நடந்து போறவங்க, பழனி பாத யாத்திரை போறாங்க, கால் வெறுங்கால்ல போறாங்க, பூரா வந்து சீசாக்கா ஏறுது. கேட்டா இந்த சாராய பாட்டில தூக்கி போட்டிருக்காங்க. அப்ப இப்படிப்பட்ட மண் மக்களினுடைய இன்னல்களை தீர்ப்பது அரசினுடைய கடமை. இதற்கு நாங்க வந்து சிக்கலை மட்டும் சொல்பவர்கள் அல்ல நாம் தமிழர் பிள்ளைகள், சிக்கலுக்கு தீர்வையும் சொல்லக்கூடிய பிள்ளைகளாகத்தான் நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்க இங்க வந்திருக்க மாவட்ட ஆட்சியர் இடத்துல மனு கொடுக்க. அதுக்கு என்ன தீர்வுனா, நீலகிரி மாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட காலியான மதுபான போத்தல்களை மதுபான கடையிலேயே திருப்பி கொடுக்கும் திட்டத்தை ஈரோடு மாவட்ட ஆட்சியரிடத்திலும் ஈரோடு மாவட்டத்தில் நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரோடு மாவட்டத்துக்கு வரக்கூடிய மூன்று வேட்பாளர்கள், ஈரோடு நாடாளுமன்ற வேட்பாளர் பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் கார்மேகம் ஐயா அவர்கள், திருப்பூர் நாடாளுமன்ற வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி ஆகிய நான், நீலகிரி நாடாளுமன்ற வேட்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து இந்த கோரிக்கை மனுவை பொறுப்பாளர்கள், உறவுகள் அனைவரோடும் சேர்ந்து மனு கொடுக்கிறோம். கூடுதலாக ஒரு தகவலை இங்க சொல்றோம். அப்படி அந்த மதுபான காலி போத்தல்களை திருப்பி கொடுக்கும் பொழுது சுற்றுச்சூழலில் கிடக்கக்கூடிய எங்க பார்த்தாலும் நெகிழிப்பைகள், தண்ணீர் போத்தல்கள் பெரும் அளவு வந்து இந்த விவசாய நிலங்கள் மட்டுமல்ல, மொத்தத்துக்கான நிலவளம், நீர்வளம், மண்வளம், மலைவளம் எல்லாமே பாதிக்கப்படுது. அப்ப கூடுதலாக அந்த காலியான மது போத்தல்களை கொடுக்கும் பொழுது கூடவே ஒரு தண்ணி காலியான தண்ணீர் போத்தலையும் தண்ணீர் போத்தல் அந்த நெகிழியும் நெகிழி பையும் சேர்த்து கொடுக்கணுங்கிற கோரிக்கையும் நாங்க இந்த இடத்துல வைக்கிறோம். நன்றி.